ஒரு ஃபிட்டிங்காக தான் இருக்குது. நீங்களே பாருங்கள், இதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்கு மக்களே. ஸோ இது பாருங்க மக்களே, எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு. இப்போ 118 ரூபாய்க்கு என்னை பொறுத்த வரைக்கும் இது நல்லா ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட் தான் இந்த செல்ஃபி ஸ்டிக்கு. ஸோ நம்ம நீங்கள் யூடியூப்ல யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட இந்த செல்ஃபி ஸ்டிக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு டேபிளில் வச்சு நீங்கள் வந்து பேசுறதுக்கு நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு நல்லா இருக்குது. ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம்னா unboxing பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேக்கிங் பார்த்தீங்கன்னா நல்லா தான் பண்ணியிருக்காங்க, ஸ்ட்ராங்காக தான் பண்ணியிருக்காங்க, அட்டை போட்டு பண்ணியிருக்காங்க. கீழே விழுந்தாலும் மெட்டீரியலுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு வகையில் பாராட்டலாம். நிறைய பேர் சும்மா வெறும் டம்மியாக கொடுத்துட்டு போயிடுவாங்க, இது பரவாயில்ல. நம்ம ஆர்டர் போட்டது என்ன ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா இதுதான் செல்ஃபி ஸ்டிக்கு. ஸோ இந்த selfie stick பார்த்தீங்கன்னா நான் 118 ரூபாய்க்கு நான் ஆர்டர் போட்டேன். ஸோ ரொம்ப விலை கம்மி தான். ஸோ இது வெளியே வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 400 ரூபா வரைக்கும் வரும். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா R1 selfie stick. Dimension பார்த்தீங்கன்னா 185 × 45 × 35 மில்லிமீட்ரு. ஸோ மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ABS plus stainless ஸ்டீலில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்களாமா. ஸோ வாங்க உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கவர்லாம் நல்லா தான் இருக்குது. நல்லா இருக்குங்க, புதுசு தான், ஏமாத்தலை, நல்லா இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏமாற்றி கொடுத்து இது பண்ணுவானுங்க, ஆனால் இது பரவாயில்ல, நல்லா இருக்குது. இங்க ப்ளூடூத்துக்காக இது கொடுத்துருக்காங்க. நம்ம மொபைல் இதில் பண்ணி மொபைல் நம்ம இதில் கனெக்ட் பண்ணி ப்ளூடூத் ஆன் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ இதனுடைய நீளம் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நீளம் வருது. ஸோ நல்ல ஒரு செல்ஃபி ஸ்டிக்காக தான் இருக்குது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிறது வந்து நம்ம லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை நம்ம இது பண்ணி டைட் பண்ணிக்கலாம். ஓகே, நல்லா தான் இருக்குது. 118 ரூபாய்க்கு ஒர்த்தாக தான் இருக்குது. ஸோ 118 ரூபாய்க்கு என்ன குவாலிட்டி அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ரப்பர் வச்சுருக்காங்க. சில இதில் வந்து பஞ்சு வைப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரப்பர் வச்சுருக்காங்க. ஸோ மொபைலுக்கு ஒன்றும் ஆகாது.
ஸோ கீழேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. பாருங்க மக்களே, எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு. இப்போ 118 ரூபாய்க்கு என்னை பொறுத்த வரைக்கும் இது நல்லா ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட் தான் இந்த selfie stick. ஸோ நம்ம நீங்கள் யூடியூப்ல யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட இந்த selfie stick நீங்கள் இந்த மாதிரி ஒரு டேபிளில் வச்சு நீங்கள் வந்து பேசுகிறதுக்கு நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு நல்லா இருக்குது. மொபைல் ஃபிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஃபுல் டைட்டாக இருக்குது, நல்லா டைட்டான ஒரு ஃபிட்டிங்காக தான் இருக்குது. நீங்களே பாருங்கள், இதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குது மக்களே. ஸோ இதை வந்து நம்ம எந்த ஆங்கிளில் வேணாலும் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இப்படியே வச்சுக்கலாம், இப்படி மடச்சி வச்சுக்கலாம். ஸோ டைட்டாக தான் இருக்குது, நல்லா பாருங்கள். ஓகேங்களா, நல்லா இருக்குது. ஸோ selfie stick 100 ருபீஸ்க்கு ஒர்த்தானது தான். இந்த ப்ராடக்ட்டை நம்ம மீஷோ ஆப்பில் தான் நான் வந்து ஆர்டர் பண்ணேங்க. ஆர்டர் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் ஆகிடும் ரிசீவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தது. பட் ஆனால் பரவாயில்லைங்க, ஒரு 5 நாளே நமக்கு டெலிவரி பண்ணிட்டாங்க. ஒரு குட் குவாலிட்டியாக தான் இருக்குது. சரி மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு இந்த என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.